ப்ராடக்ட்டை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். இந்த ப்ராடக்ட் என்ன ஏதுங்கிறத ஒன்று ஒன்றா பார்க்கலாம். Pro detox plus plus அப்படிங்கிற ஒரு அற்புதமான டேப்லெட் வந்து ப்ரோவேதால இருக்கு. அதை பத்தி பார்ப்போம். முதல்ல டீடாக்சிஃபிகேஷன், ஓகேங்களா? இந்த டீடாக்சிஃபிகேஷன் அப்படிங்கிறது என்ன, ஓகேங்களா? இது என்ன அப்படிங்கிறத முதல்ல பார்த்துடலாம். இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உடம்புல இருக்கக்கூடிய நச்சுக்களை, கழிவுகளை, ஓகேங்களா, வெளியேற்றுவது. நம்ம மனித உடம்புல இருக்கக்கூடிய நச்சுக்களை, கழிவுகளை வெளியேற்றுறது. அது முக்கியமா பாத்தீங்கன்னா லிவர்ல இருந்து வெளியேற்றுவது, ஓகேங்களா? இதுதான் அந்த டீடாக்சிபிகேஷன் அப்படிங்கிறது. இந்த நச்சுக்கள் எப்படி வருது, என்ன ஏது அப்படிங்கிறத பார்ப்போம். ஏன் டீடாக்சிபிகேஷன் பண்ணணுங்கிறத பார்ப்போம். நம்ம உடம்பு அடிக்கடி ஓவர்லோட் ஆகுது, அதனால டாக்ஸின் சேருது, நச்சுக்கள் சேருது. இதை டீடாக்ஸ் பண்ணக்கூடிய ஆர்கன் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உடம்புல liver, kidney, lungs, gut, skin, இது எல்லாமே உடம்புல வந்து டீடாக்சிபிகேஷன், அதாவது நச்சுக்கள் வெளியேற்றுவதற்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய ஆர்கன்ஸ். இதெல்லாம் நம்ம கிளியர் பண்ணும்போது தான் என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம உடம்பு பேலன்ஸ் ஆகும். நச்சுக்கள் வெளியேறும் போது உடம்பு ஆரோக்கியமா இருக்கும். அப்ப என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம உடம்பு நிறைய தடவை உடம்புல இருக்கக்கூடிய நச்சுக்களை வெளியேற்றுவதற்காக முயற்சி பண்ணிட்டு இருக்கு. இந்த டாக்ஸின்ஸ் எப்படி நம்ம உடம்புக்கு வருது அப்படிங்கிறத பார்ப்போம். இது எப்படி வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பல விதமா வருது. இப்ப என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு ஒரு சில உதாரணங்கள் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறேன். என்ன அப்படின்னா, ஃபர்ஸ்ட் வந்து ஃபேக்டரியில இருந்து வரக்கூடிய கழிவுகள். இந்த ஃபேக்டரியில இருந்து வரக்கூடிய காற்று மாசுபாடு, நீர் மாசுபாடு, இந்த மாதிரிலாம் ஆகுது, ஓகேங்களா? இதுல இருந்து வரக்கூடிய கழிவு நம்ம உடம்புல நச்சுக்களை உண்டு பண்ணுது. தென் அடுத்தது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம சாப்பிடுகிற உணவுல விவசாயத்துல மருந்து அடிக்கிறாங்க, ஓகேங்களா? இந்த மருந்து மண்ணுல கலக்குது, ஓகேங்களா? இந்த மருந்து வந்து என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா உணவுப் பொருட்கள்ல சேருது, இதனால நச்சுக்கள் வருது. நீர் மாசுபடுது, அந்த தண்ணியை குடிக்கும் போது நமக்கு நச்சுக்கள் வருது. தென் அடுத்தது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்படி ஒவ்வொரு விஷயமா பாத்தீங்க அப்படின்னா சொல்லிக்கிட்டே போகலாம். கலர் கலரா ஜூஸ் குடிக்கிறோம், கலர் கலரா ஸ்வீட் சாப்பிட்றோம், ஓகேங்களா? வாகன புகை, இந்த மாதிரி எல்லா விஷயங்களும் சேர்ந்து நம்மளுக்கு நிறைய நச்சுக்கள் உடம்புல ஏறுது. ஒரு சில உதாரணங்கள் தான் நம்ம பார்த்திருக்கோம். நம்மளை சுத்தி, அதாவது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் நம்ம உடம்புக்கு தீமை விளைவிக்கக்கூடிய விஷயங்கள் நடக்குது. அதாவது நச்சுக்கள் உடம்புல ஏறுது. அப்ப இந்த மாதிரி நச்சுக்கள் ஏறி இருக்கும்போது நம்ம உடம்பு அது எப்படி பாதிக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த நச்சுக்கள் உடம்பு உள்ள போய் அது என்ன பண்ணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா பாடியோட ஃபங்க்ஷன்ஸை டிஸ்டர்ப் பண்ணும்.
உடம்பு வந்து சிறப்பா செயல்படுவதற்காக நிறைய விஷயங்கள் நடந்துட்டு இருக்கும். அந்த சிறப்பா செயல்படக்கூடியதை தடுக்கக்கூடிய விஷயங்கள் இதுல நடக்கும். அது என்ன பண்ணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஹீமோகுளோபினோட ப்ரொடக்ஷனை போய் டிஸ்டர்ப் பண்ணும். பாடியில இருந்து ஃப்ரீ ரேடிக்கல் டேமேஜ் ஏற்படுத்தும். இந்த ஃப்ரீ ரேடிக்கல் டேமேஜ் அப்படிங்கிறது வயதான தோற்றத்தை உருவாக்கும், கேன்சரை உருவாக்கக்கூடிய ஒரு விஷயத்தை உருவாக்கும். தென் அடுத்தது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஸ்ட்ரக்சரல் மினரல்ஸை டிஸ்பிளேஸ் பண்ணும். உடம்புல இருக்கக்கூடிய சில ஊட்டச்சத்துக்களை, ஓகேங்களா, அதாவது தாதுக்களை மிஸ்பிளேஸ் பண்ணும், எலும்புகளை வீக் ஆக்கும். இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகளை பண்ணக்கூடியது இந்த நச்சுக்கள். நம்ம ப்ரோ டீடாக்ஸ் இதுல என்ன பண்ணுது, இதுல என்னெல்லாம் இன்கிரீடியன்ஸ் இருக்கு, இது எப்படி ஒர்க் ஆகுது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ப்ரோ டீடாக்ஸ் பிளஸ் பிளஸ் இந்த டேப்லெட்ல மூலமாக நம்மளுக்கு என்ன நடக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, முதல்ல நம்ம பாடியில என்ன பண்ணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நச்சுக்களை உடம்புல இருந்து வெளியேற்றும். இந்த என்விரான்மெண்ட்னால வந்தக்கூடிய நச்சுக்கள், ஸ்ட்ரெஸ், இது மாதிரி விஷயங்களை வந்து வெளியேற்றும். நம்மளுடைய ஜீரண மண்டலத்தை வலுப்படுத்தும். யூரினரி சிஸ்டமோட ஃபங்க்ஷனை இம்ப்ரூவ் பண்ணும். சர்க்குலேட்டரி ஃபங்க்ஷன்ஸ் இம்ப்ரூவ் பண்ணும். இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மெட்டபாலிசத்தை இம்ப்ரூவ் பண்ணும். இன்டைஜஷன், அஜீரண கோளாறு இருந்துச்சுன்னா அதை சரி பண்ணும். தென் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அல்சர், அப்டமல் கிராம்ப், ஓகேங்களா, ப்ளோட்டிங், இந்த மாதிரி எந்த விஷயங்கள் இருந்துச்சுனாலும் அதை சரி பண்ணக்கூடியது. தென் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓவரால் ஹெல்த்தை சரி பண்ணக்கூடியது, பூஸ்டப் பண்ணக்கூடியது. இதுல என்னெல்லாம் இருக்கு அப்படிங்கிறத பாருங்க. இதுல முத்தான மணியான ஒரு ஒன்பது இன்கிரீடியன்ட் இருக்கு. இந்த ஒன்பது இன்கிரீடியன்ட் என்ன அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் நான் சொல்லிடுறேன். First green tea extract. ஏன் கிரீன் டீ எக்ஸ்ட்ராக்ட் கொடுத்துருக்காங்க? கிரீன் டீயை பத்தி பின்னாடி பார்ப்போம். இது அதிக ஆன்டி ஆக்சிடென்ட் நிறைந்தது, நச்சுக்களை வெளியேற்றக்கூடிய தன்மை வாய்ந்தது. தென் கிரேப் சீட் எக்ஸ்ட்ராக்ட். இந்த கிரேப் சீட் எக்ஸ்ட்ராக்ட் அப்படிங்கிறது ஈவன் கேன்சரை கூட தடுக்கக்கூடிய தன்மை வாய்ந்தது. தென் சின்னமன் எக்ஸ்ட்ராக்ட், இது வந்து ஒரு பட்டை, ஓகேங்களா, மரப்பட்டை. Then tulsi extract, lemon extract, ginger extract. Then அடுத்து காலி மிர்ச்சி, இது என்னன்னு பார்த்தீங்கன்னா மிளகு. Then black salt, haldi extract அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மஞ்சள் இருந்து எடுக்கக்கூடியது. இந்த மாதிரி நம்மளுக்கு மருத்துவ குணம் வாய்ந்த ஒன்பது மூலிகைகள்னால உருவாக்கப்பட்டது தான் இந்த ப்ரோ டீடாக்ஸ். ஒவ்வொரு மூலிகைக்கும் என்ன பலன் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கிரீன் டீனால என்ன பலன்? இந்த கிரீன் டீ என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஈவன் கேன்சரை கூட ப்ரிவென்ட் பண்ணக்கூடியது, கொலஸ்ட்ரால் லெவலை குறைக்கக்கூடியது. தென் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கிரீன் டீ ரெகுலரா எடுக்கும் போது உடம்புல இருக்கக்கூடிய நச்சுக்களை வெளியேற்றி உடம்பு ஆரோக்கியமா பார்த்துக்கக்கூடிய தன்மை இந்த கிரீன் டீக்கு இருக்கு. அதனாலதான் இதுல கிரீன் டீ எக்ஸ்ட்ராக்ட் ஆட் பண்ணிருக்கோம். தென் கிரேப் சீட் எக்ஸ்ட்ராக்ட். இந்த கிரேப் சீட் என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹைப்பர் டென்ஷன், அதாவது ப்ரெஷர் இருக்கு இல்லைங்களா, அதுக்கு வந்து ரொம்ப ஒரு முக்கியமான பலன் தரக்கூடியது இந்த கிரேப் சீட் எக்ஸ்ட்ராக்ட். இதுல ஆன்டி ஆக்சிடென்ட் ஜாஸ்தியா இருக்கு. இது ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இருக்கிறதுனால ஒரு ஆன்டி கேன்சர் ஏஜென்ட்டா ஒர்க் பண்ணும்.
தென் அடுத்து என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா பிளட் வெசல்ஸ்ல ஏதாவது டேமேஜ் இருந்துச்சுன்னா அதை தடுக்கக்கூடியது. ஓகேங்களா? இது இந்த கிரேப் சீட் எடுத்துக்கும் போது மல்டிபிள் ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்கு. தென் அடுத்தது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா சின்னமன் எக்ஸ்ட்ராக்ட். இது ஒரு ஆன்டி வைரல் ப்ராப்பர்ட்டி இருக்கு, ஆன்டி பாக்டீரியல் ப்ராப்பர்ட்டி இருக்கு, ஆன்டி ஃபங்கல் ப்ராப்பர்ட்டி இருக்கு. இதுல ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் ஜாஸ்தியா இருக்கு, ஆன்டி இன்ஃபிளமேட்டரி எஃபெக்ட்ஸ், உள் உறுப்புகள்ல எந்த வீக்கமோ பிரச்சனைகள் எல்லாம் பார்த்துக்கும். இது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இதுல இருக்கக்கூடிய நிறைய மருத்துவ பண்புகள் என்ன பண்ணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா பிளட் பிரஷரை ரெகுலரைஸ் பண்ணும், பிளட் சுகர் லெவலை குறைப்பதற்கு உதவி பண்ணும். இதன் அடுத்து நம்மளுடைய ஜீரண மண்டலத்தை ஓகேங்களா சிறப்பாக செயல்படுவதற்கு ஒத்துழைப்பு கொடுக்கும். தென் துளசி எக்ஸ்ட்ராக்ட். இது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இது ஒரு இம்யூன் சிஸ்டத்தை பூஸ்டப் பண்ணக்கூடியது, லங்ஸை வலுப்படுத்தக்கூடியது, நுரையீரலை வலுப்படுத்தக்கூடியது. இதுலயும் anti bacterial, anti viral, anti fungal properties இருக்கு. நிறைய இன்ஃபெக்ஷன்ஸை தடுக்கக்கூடியது. இது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இயற்கையாகவே செல் ஆக்டிவிட்டியை பூஸ்டப் பண்ணி நோய் எதிர்ப்பு சக்தியை வலுப்படுத்தக்கூடிய ஒரு இயற்கையின் அற்புதம் தான் இந்த துளசி. இதுல துளசி எக்ஸ்ட்ராக்ட் நம்ம டீடாக்ஸ்ல ஆட் பண்ணியிருக்கோம். தென் அடுத்தது லெமன் எக்ஸ்ட்ராக்ட். இந்த லெமன்ல என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இயற்கையாகவே விட்டமின் சி சத்து அதிகமா இருக்கு. இந்த விட்டமின் சி அப்படிங்கிறது இது ஒரு பவர்ஃபுல் ஆன்டி ஆக்சிடென்ட். இது என்ன பண்ணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா பல்வேறு விதமான நல்ல விஷயங்களை உடம்புக்கு பண்ணக்கூடியது. தென் அடுத்து என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா வெயிட்டை கண்ட்ரோல் பண்ணக்கூடியது, வெயிட் லாஸ்க்கு சப்போர்ட் பண்ணும், கிட்னி ஸ்டோன்ஸை ப்ரிவென்ட் பண்ணும். இந்த லெமன் எக்ஸ்ட்ராக்ட்ல நிறைய மல்டிபிள் பெனிஃபிட்ஸ் இருக்கு. தென் அடுத்தது ஜிஞ்சர், இஞ்சி. இது ஆயிரக்கணக்கான வருடங்களாக பலவிதமான மருத்துவ பண்புகளுக்காக பயன்படுத்தப்பட்டு வர்றது தான் இந்த ஜிஞ்சர். கோல்டுக்கா இருக்கட்டும், ஆர்த்தரைட்டிஸ்கா இருக்கட்டும், மைக்ரைன் ஒற்றை தலைவலியா இருக்கட்டும், ஹைப்பர் டென்ஷன், இது மாதிரி பலவிதமான பிரச்சனைகளுக்கு இஞ்சி வந்து ஒரு மருந்தாக ஆயிரக்கணக்கான வருடங்களாக பயன்படுத்தப்படுகிறது. தென் பிளாக் பெப்பர். இந்த பிளாக் பெப்பர்ல என்ன இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா அதிகப்படியான ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இருக்கு. அது என்ன பண்ணும்னா ஃப்ரீ ரேடிக்கல்ஸை ஓகேங்களா அதை வந்து பேலன்ஸ் பண்ணக்கூடியது. இந்த ஃப்ரீ ரேடிக்கல்ஸை அன்ஸ்டேபிளா இருக்கக்கூடியதை டேமேஜ் பண்ணி ஓகேங்களா அந்த ஃப்ரீ ரேடிக்கல்ஸ்னால உடம்புக்கு வரக்கூடிய பாதிப்பை தடுக்கக்கூடியது. இதன் அடுத்து ஆன்டி இன்ஃபிளமேட்டரி ப்ராப்பர்ட்டிஸ் இருக்கு, பிரெயின் ஃபங்க்ஷன்ஸ்க்கு சப்போர்ட் பண்ணும், பிளட் சுகர் லெவலை கண்ட்ரோல் பண்ணும், கொலஸ்ட்ரால் லெவலை கட்டுப்படுத்தும். தென் அடுத்து இந்த பிளாக் பெப்பர்ல பயோ அவைலபிலிட்டி, நீங்க சாப்பிடுற உணவுகளா இருக்கட்டும் ஊட்டச்சத்துக்களாக இருக்கட்டும் உடல் உறிஞ்சி கொள்வதற்கு சப்போர்ட் பண்ணக்கூடியது. தென் அடுத்து பிளாக் சால்ட். இந்த பிளாக் சால்ட்ல என்ன இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆன்டி ஆக்சிடென்ட் ப்ராப்பர்ட்டிஸ் இருக்கு. இதுல சோடியம் லெவல் கம்மியா இருக்கும், மினரல்ஸ் அயன், கால்சியம், மெக்னீசியம் இந்த மாதிரி நிறைய எசென்சியல் மினரல்ஸ் இதுல இருக்கு.
தென் அடுத்து இது என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பைல் ப்ரொடக்ஷன். ஓகேங்களா? லிவர்ல இருந்து பைல் ஜூஸ்னு ஒன்று சுரக்கும். அந்த பைல் ஜூஸ் சுரப்பதை ஸ்டிமுலேட் பண்ணும். தென் ஹார்ட் பர்ன், ப்ளோட்டிங் இந்த மாதிரி நிறைய விஷயத்த கட்டுப்படுத்தக்கூடியது. இந்த பிளாக் சால்ட் எடுக்கும்போது ஊட்டச்சத்துக்கள் கிடைக்கும், லிவர் ஃபங்க்ஷன்ஸ் இம்ப்ரூவ் பண்ணும். தென் அடுத்து நிறைய விஷயங்களை ஹார்ட் பர்ன் இந்த மாதிரி இருக்கக்கூடிய விஷயங்களை கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமானது தான் இந்த பிளாக் சால்ட். தென் அடுத்து டர்மரிக், மஞ்சள். இந்த மஞ்சள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா குர்குமின் அப்படிங்கிற ஒரு முக்கியமான இன்கிரீடியன்ட் இருக்கு. இதுல பலவிதமான மருத்துவ பண்புகள் இருக்கு. இதுவும் ஒரு anti fungal, anti viral, anti பாக்டீரியலாக செயல்படக்கூடியது. சயின்டிபிக்கா ப்ரூவ் பண்ணியிருக்க நிறைய பெனிஃபிட்ஸ் மஞ்சள்ல இருக்கு. ஹார்ட்டோட ஹெல்த்தை இம்ப்ரூவ் பண்ணக்கூடியது. தென் அடுத்தது கேன்சரை தடுக்கக்கூடியது. ஆன்டி இன்ஃபிளமேட்டரி ப்ராப்பர்ட்டி இருக்கு. ஆன்டி ஆக்சிடென்ட் ப்ராப்பர்ட்டி ரொம்ப ஜாஸ்தியா இருக்கிறதுனால நிறைய பலன்கள் இருக்கு. தென் டிப்ரெஷன், ஆர்த்ரைட்டிஸ் இந்த மாதிரி பலவிதமான பிரச்சனைகளுக்கு இந்த டர்மரிக் தீர்வு தரக்கூடியது. இப்ப பார்த்த இவ்வளவு இன்கிரீடியன்ஸும் என்னென்ன அப்படிங்கிறத திரும்ப ஞாபகப்படுத்துறேன். Green tea extract, grape seed extract, cinnamon பட்டையிலிருந்து பண்ணக்கூடிய ஒரு extract, tulsi extract, lemon extract, ginger, black pepper, black salt and turmeric. இந்த மாதிரி ஒன்பது அற்புத இயற்கை மூலிகைகள்னால உருவாக்கப்பட்டதுதான் இந்த ப்ரோ டீடாக்ஸ் பிளஸ் பிளஸ். இதை எடுத்துக்கும் போது வெயிட் லாஸ்க்கு சப்போர்ட் பண்ணும், இதயத்தை ஆரோக்கியமாக செயல்படுவதற்கு உறுதுணையாக இருக்கும், ஆன்டி ஏஜிங் ப்ராப்பர்ட்டிஸ் வயதான தோற்றத்தை தடுக்கக்கூடியது, உடம்பு வந்து இன்னும் இளமையாக வைத்துக் கொள்வதற்கு உள் உறுப்புகள் இளமையாக இருப்பதற்கு சப்போர்ட் பண்ணும், நோய் எதிர்ப்பு சக்தியை வலுப்படுத்தக்கூடியது, டயபெட்டிக்கை கண்ட்ரோல் பண்ணக்கூடியது, ஆர்த்ரைட்டிஸ்க்கு சப்போர்ட் பண்ணக்கூடியது, ஆர்த்ரைட்டிஸ்னால வரக்கூடிய பிரச்சனைகளை சப்போர்ட் பண்ணக்கூடியது. ஓகேங்களா? அந்த பிரச்சனைகளை குறைக்கக்கூடியது. ஒபிசிட்டி, உடல் பருமன், ஓகேங்களா, இது வந்து இன்னைக்கு ஒரு முக்கிய பிரச்சனை. இந்த ஒபிசிட்டியை கண்ட்ரோல் பண்ணக்கூடியது. சப்ரஸ் அப்பிடைட், அப்பிடைட்டை கண்ட்ரோல் பண்ணக்கூடியது. இந்த மாதிரி பலவிதமான பெனிஃபிட்ஸ் இருக்கக்கூடியதுதான் இந்த ப்ரோ டீடாக்ஸ். ஒன்பது அற்புத மூலிகைகள்ல உருவாக்கப்பட்டது. இது எப்படி எடுத்துக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு நாளைக்கு ரெண்டு டேப்லெட், ஓகேங்களா, இந்த ப்ரோ டீடாக்ஸ் எடுத்துக்கணும். இது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஹாட் வாட்டர்ல எடுத்துக்கலாம். ஓகேங்களா? இது எப்படி அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு ஹாட் வாட்டர் எடுத்து ஒரு டேப்லெட்டை உள்ள போட்டு, ஓகேங்களா, ஒரு நிமிஷம் கழிச்சு அப்படியே டீ மாதிரி குடிச்சிடலாம். ஓகேங்களா? இது வந்து டீ மாதிரி குடிக்கிறதுக்கு. ஓகே, இந்த டீடாக்ஸ் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா சுடுதண்ணியில போட்டு டீ மாதிரி குடிக்கிறது. ஓகே, மற்றபடி பன்னெண்டு வயசுக்கு மேல இருக்கிறவங்க எல்லாரும் எடுத்துக்கலாம். Pregnant ladies and lactating womens வேண்டாம். பன்னிரெண்டு வயது கம்மியா இருக்கிறவங்களுக்கு வேண்டாம். மித்த எல்லாருமே எடுத்துக்கலாம். இது வந்து ஒரு டீ மாதிரி, ஒரு ஹாட் வாட்டர்ல ஒரு டேப்லெட் டீடாக்ஸ் போட்டுட்டு டீ மாதிரி சாப்பிட்றதுங்க, உடம்போட நச்சுக்களை முறிக்கக்கூடியது. ஓகே, இதை பத்தி ஒரு வீடியோ ஒன்று பார்ப்போம். இந்த டீடாக்ஸ் எப்படி ஒர்க் ஆகுது என்ன அப்படிங்கிறதுக்கு உண்டான ஒரு வீடியோ பார்ப்போம்.